எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Karate போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு kumbakonam MLA Anbazhagan பாராட்டு. டேக்வாண்டோ கராத்தே போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி kumbakonam MGR நினைவு பள்ளியில் நடைபெற்றது. இந்த விழாவில் பயிற்சி பெற்று போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் சான்றிதழ்களும் பட்டயமும் வழங்கப்பட்டது. இதனை தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கராத்தே பயிற்சியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். செல்வராஜ், துரை, செந்தில்குமார், நந்தகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.